Unkal Kural நேயர்களுக்கு பணிவான வணக்கம். கரூர் சம்பவத்திற்கு பிறகு நேற்று தான் தமிழக வெற்றிக் கழகத்தில் சார்பாக சில பேட்டிகள், அறிக்கைகள் வெளிவந்துள்ளது. மீண்டும் அந்த கட்சி இயங்க தொடங்கியுள்ளதாக தெரிகிறது. நேற்று கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளர் திரு நிர்மல்குமார் அவர்கள் கொடுத்துள்ள ஒரு பேட்டியில் நிருபர்கள் கேட்ட கேள்வி, அதிமுக பிஜே பிஜேபி கூட்டணியில் தவெக இடம்பெறுமா என்று கேட்க, கட்சியில் கடந்த காலத்தில் என்ன நிலைப்பாடோ அதே நிலைப்பாடு தான் தொடர்கிறது என்று சூசகமாக, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி கூட்டணியில் தவெக இடம்பெறாது என்பதை நிர்மல்குமார் சூசகமாக சொல்லியிருக்கிறார். இது ஒரு நல்ல முடிவு, அது ஒரு அருமையான முடிவு. காரணம், அதிமுக பிஜேபி ரெண்டுமே மக்கள் செல்வாக்கிழந்த ஒரு இரண்டு கட்சிகள். அந்த கட்சிகளுடன் தவெக இணைந்து தேர்தலை சந்திப்பது என்பது தவெகவிற்கு தேவையற்ற வேலையாகும். மேலும் தமிழக வெற்றிக் கழகம் நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு மக்கள் மத்தியில் தனக்குள்ள உண்மையான செல்வாக்கை தெரிந்து கொண்டு பிறகு மற்ற காரியங்களில், கூட்டணி போன்ற மற்ற காரியங்களில் ஈடுபடுவதுதான் அந்த கட்சிக்கு நல்லது. தற்போது அவர்கள் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சூசகமாக சொல்லியிருப்பது ஒரு வரவேற்க தகுந்த நல்ல முடிவு.